வணக்கம். உங்களோட வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு நீங்க அடிமையா இருக்கிறத விட கேவலமான கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னு கேக்குறீங்களா? நான் சொல்லட்டுமா? அடுத்தவங்க சொல்றத ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம கண்மூடித்தனமா அவங்க சொல்ற எல்லா விஷயத்துக்கும் ஆமா சாமி போடுறீங்க பாத்தீங்களா? இதுதாங்க அடிமையா இருக்கிறத விட கேவலமான ஒரு விஷயம். அவங்க நம்மளோட நல்லதுக்காகவே செய்யட்டுமே, அவங்க நமக்கு செய்யறது எல்லாமே நல்லதுக்காத்தான் இருக்கும் அப்படின்னு நீங்களா நினைச்சுக்கிட்டீங்க. ஒருவேளை அது நல்லதுக்கா இருந்தா நல்ல விஷயம்தான். ஒருவேளை அவங்க உங்களை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில பாதிக்கப்படுறது நீங்க தான். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க நம்மளுக்கு நல்லது செஞ்சா நல்லதுதாங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. அது நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாமே. ஆனா இங்க நிறைய பேரு நமக்கு நல்லதுதான் செய்யறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க செய்யற அத்தனை கெடுதலுக்கும் நாமளே ஜால்ரா போட்டு அவங்க சொல்ற எல்லா விஷயத்துக்கும் ஆமா சாமி போட்டு அவங்களுக்கு நல்லா எடுபுடி வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருப்போம். முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்களுக்கு ஒருத்தவங்க எது சொன்னாலும் சரிங்க, அவங்க சொல்றது கரெக்டா இருக்குமா, அதை நாம செஞ்சோம்னா நமக்கு இது நல்லதுக்கா நடக்குமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு ஏன் எதுக்குன்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கிட்டு அது சரியா இருக்கிற பட்சத்துல மட்டும் அதுக்கு சரின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஆரம்பத்திலேயே அதை கிள்ளி எறிகிறது உங்க வேலை. வளர விட்டுட்டு பின்னால என்ன என்னை வந்து இப்படி ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றது எந்த விஷயத்திலையும் நியாயமே கிடையாது. ஆரம்பத்திலேயே உங்க வாழ்க்கைய பார்த்துக்க வேண்டியது உங்க கையில இருக்குது. சோ நீங்க தான் பார்த்து சூதானமா நடந்துக்கணுங்க. இங்க உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள், வலிகள், வேதனைகளை எல்லாம் தந்துட்டு போன அந்த மனுஷங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள மறக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அவங்கள மறக்கணும்னு நினைக்கும் போதுதான் நம்ம மனசுல இன்னும் கொஞ்சம் அவங்க ஞாபகம் வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவங்கள மறக்கணும்னு நினைக்காதீங்க, அது தேவையில்லாத முயற்சிங்க. நீங்க எவ்வளவு நாள் ஆனாலும் அந்த வலிகளையும் வேதனைகளையும் மறக்கவே முடியாது. மறந்த மாதிரி வேணா நீங்க நடிக்கலாம். ஆனா உண்மையா சொல்லணும், ஹானஸ்டா நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பாக்கலாம், உங்களால மறக்க முடியுமா? நிச்சயமா முடியாதுங்க. அதனால தேவையில்லாம அந்த விஷயத்த மறக்கணும்னு முயற்சி பண்ணி இன்னும் கொஞ்சம் உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க மறக்கிறதுக்கான ஒரு வழி அப்படின்னா அது அப்படி அதுதாங்க. இதை நீங்க முக்கியமா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய அந்த காயத்துக்கு ஒரு ரிலீஃபா இருக்குமே தவிர நிரந்தர தீர்வு அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. ஸோ இப்போதைக்கு எனக்கு மருந்து வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை விட்டுட்டு உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்குமோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகுங்க. இங்க எந்த சந்தர்ப்பத்திலையுமே யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்றேங்க, உதவின்னு கேட்டு போய் நிக்காதீங்க. நின்னு அதே மாதிரி கண்ணீர் விட்டு அழுது கிழுது தொலைச்சிடாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேக்குறீங்கன்னா, சில பேரு நீங்க போய் என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, என்னால முடியல அப்படின்னு சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணி அவங்க கிட்ட ஏதாவது ஒரு உதவி வாங்கணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க உண்மையாவே அந்த இடத்துல போய் அழுது உங்க மனசுல இருக்கிறத கொட்டி தீர்த்தீங்கன்னா கூட அவங்க என்ன தெரியுமா உங்களை நினைப்பாங்க? ஒண்ணு நீங்க பண்றது எல்லாமே நடிப்புன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லையா உங்களை அடிமைன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களால ஒண்ணுமே முடியாதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ அந்த இடத்துல உங்களை அடிமையா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா எல்லா சந்தர்ப்பத்திலையுமே அவங்க உங்களை அப்படித்தான் பார்ப்பாங்க. ஃபியூச்சர்ல நீங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனாலும் நீங்க அவங்க கிட்ட கேட்ட அந்த உதவி, அவங்க கிட்ட போய் நின்னு கண்ணீர் விட்ட அந்த நிமிஷத்தை உங்க வாழ்க்கையில மறக்கவும் முடியாது. அவங்க அதை மறக்க மாட்டாங்க, சொல்லி காமிச்சிட்டே தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவையானதை அடுத்தவங்க கிட்ட கேட்டு வாங்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருந்தா செய்யுங்க, இருந்தா பண்ணுங்க. அப்படி இல்லையா உழைச்சு சம்பாதிச்சு அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதை விட்டுட்டு நாம அவங்க கிட்ட போய் கடன் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறமா அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட நின்னு நீங்க அந்த இடத்துல சென்டிமெண்டா கேட்கறப்பவே அவங்க உங்களை அடிமையா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்க யாரு முன்னாலையும் அடிமையா நீங்களே ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களை நீங்க என்னைக்குமே கெத்தா தைரியமா என்னால எல்லாம் முடியும் அப்படிங்கிற அந்த கான்செப்டோடையே உங்களை மத்தவங்க முன்னால நீங்க எப்படி சொல்றது அவங்க கிட்ட வந்து பிரசன்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு என்னால முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்படியெல்லாம் புலம்புறதுனால உங்களுக்கு ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. ஸோ பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க, எனக்கு யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி தனிமையில இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா சில நேரத்துல நமக்கு திமிரா கூட தெரியலாம். சோ இவன் என்ன இவ்வளவு திமிரு புடிச்சு போய் இருக்காங்க, கர்வம் புடிச்சு போய் இருக்காங்க, அப்படி என்ன இவங்களுக்கு கோபம், ஏன் இவங்க போய் தனிமையில இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயங்க, அந்த மாதிரி தனிமையில இருக்கிறவங்கள போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தெரியுமா செஞ்சிருப்பாங்க, இதுக்கு முன்னால எல்லாத்தையும் ஆதரிச்சு யாரையுமே விடாம எனக்கு எல்லாரும் வேணும் அப்படின்னு அரவணைச்ச அந்த மனுஷங்க தான் ஒரு சில சூழ்நிலையில ஒரு சில பொய்யான மனுஷங்க முன்னால கஷ்டப்பட்டு இதுக்கு மேல எனக்கு யாருமே வேணாண்டா சாமி அப்படின்னு ஒதுங்கி போய் நிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க.
முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, தனிமையில இருக்கிறவங்கள பார்த்து கமெண்ட் பண்ணாதீங்க. உனக்கு என்ன திமிரா அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தையில அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற கஷ்டம் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். சோ ஒதுங்கி வாழ்றாங்க அப்படின்னா சில இடத்துல பயங்கரமா அடிபட்டிருப்பாங்க, அதனால தான் ஒதுங்கி இருக்கிறாங்க. சோ நீங்க இன்னும் கொஞ்சம் அவங்க கிட்ட போய் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு அவங்கள இன்னும் கொஞ்சம் நீங்க காயப்படுத்தாம இருக்கிறது நல்லதுங்க. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு ஒதுங்கி வந்துருங்க நீங்க. ஏன்னா அவங்கள பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்கள நாகரிகம் இல்லாத வார்த்தையை சொல்லி திட்டுறது, அடுத்தவங்க கிட்ட போய் இவங்களை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்றது, இந்த மாதிரியான உரிமைகள் நமக்கு கிடையவே கிடையாது. ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமா விட்டு விலகி போயிடுங்க, அதுதான் நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு அவங்கள பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்ற எந்த ஒரு ரைட்ஸும் நமக்கு கிடையாது. அதே மாதிரி நம்மளை பிடிக்காம விட்டுட்டு போன யாரும் நம்மளை பத்தி பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. உங்க முன்னால பேசுறாங்க அப்படின்னா இதுக்கு மேல அவங்க உங்களை பத்தி பேசவே கூடாத அளவுக்கு வச்சு செஞ்சு விட்டுருங்க. அப்படி இல்லையா நம்ம முன்னால பேசாம நம்ம பின்னால பேசுறாங்க அப்படின்னா அவங்களால பேச மட்டும்தான் முடியும் அப்படின்னு விட்டுட்டு அவங்களால வேற எந்த வேலையும் பண்ண முடியாது. அவங்களால ஒரு விஷயம் செய்ய முடியும் அப்படின்னா உங்களை பத்தி அவங்க அடுத்தவங்க கிட்ட போய் புரளி பேசத்தான் முடியுமே தவிர வேற எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது. அதனால அவங்க உங்க பின்னால பேசதான் செய்வாங்க. கடைசி வரைக்கும் அவங்க உங்க பின்னால நின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த படியா முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க. சோ நான் சொல்ற இந்த விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் யாரை பத்தியும் பேசாதீங்க. அடுத்தவங்க உங்களை பத்தி உங்களுக்கு நேரா பேசுனாங்கன்னா விட்டுட்டு வராதீங்க. ஒருவேளை உங்களுக்கு பின்னால பேசுனா உன்னால இது மட்டும்தான் முடியும் அப்படின்னு அவங்கள பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வந்துகிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க உங்க வாழ்க்கையில தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வளையாம நிமிந்துகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலயுமே வளையாம நிமிந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல நாம முறிக்கப்படுவோம். எல்லா இடத்துலயும் வளைஞ்சே கடந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல நாம் மிதிக்கப்படுவோம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மள நாமளே மாத்திக்கிறதுக்கு பழகிக்கணுங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க, உடும்பு புடியா நான் இப்படித்தான் அப்படின்னு கான்பிடென்டா இருப்பாங்க. தப்பே கிடையாதுங்க. நம்மளுடைய கொள்கையில நாம கரெக்டா இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு சூழ்நிலையில நாம இப்படித்தான் இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க அங்கேயும் அப்படியே இருந்தீங்க அப்படின்னா உங்களை உடைச்சு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சில நேரத்துல வளைஞ்சு கொடுக்கவும் பழகிக்கோங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க வைரம் இருக்கு பாத்தீங்களா, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கும். அந்த வைரம் பலம் வாய்ந்த ஒண்ணுதான். ஆனா அதை விட வைராக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது அதை விட பலம் வாய்ந்த ஒண்ணு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையை நான் நிறைய வீடியோ பதிவுல ஷேர் பண்ணியிருப்பேங்க.
வைராக்கியமா நான் சில விஷயங்கள்ல புடிவாதமா இருந்ததுனால என்னோட வாழ்க்கையில இன்னைக்கு நான் ஜெயிச்சு நின்னு இருக்கேன். இதை நான் எந்த இடத்துல வேணாலும் சொல்லுவேங்க, இது என்னோட வைராக்கியத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு என்னை நானே பார்த்து சம்டைம்ஸ் வந்து ப்ரௌடா ஃபீல் பண்ணுவேன். ஸோ நீங்க நினைக்காதீங்க உடனே உங்களை நீங்களே தற்பெருமை பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, முதல்ல நம்மளை நாம மதிக்கணும். நாம செஞ்ச விஷயத்துக்கு நாமளே நம்மளுக்கு பாராட்டு கொடுக்கணும். அப்பதான் அடுத்தவங்க நம்மள மதிப்பாங்க. அடுத்தவங்க நம்மள ரெஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு முதல்ல நமக்கு நாம மரியாதை கொடுக்கணும். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. என்னால என்ன பண்ண முடியும், நான் என்னோட வாழ்க்கையில ஒரு லூசர், என்னால எதுவுமே பண்ண முடியாது, எனக்குள்ள டேலண்ட் இல்ல, பணம் இல்ல, வசதி இல்ல, எதுவுமே இல்ல, அடுத்தவங்க முன்னால நான் எப்படி என்ன இப்படி பிரசன்ட் பண்ண முடியும், நான் எப்படி போல்டா நடக்க முடியும், என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு அடுத்தவங்க என்னை பார்த்து அவமதிக்க அதான் அவமதிக்க போது என்னால எப்படிங்க போல்டா நடக்க முடியும், தலை நிமிர்ந்து நடக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல ஒரு சில கேள்விகள் இருக்கலாம். ஆனா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு எல்லாம் வச்சிருக்கிற எல்லாருமே எல்லா காலகட்டத்திலையும் இதே மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே படிப்படியாதான் தன்னோட வாழ்க்கையில முன்னேறி இருப்பாங்களே தவிர எல்லாத்துக்கும் எல்லாமே அப்படியே பிறக்கும் போதே கிடைச்சிருச்சா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த உலகத்துல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, காசு பணம் இது எல்லாமே நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். புரிஞ்சுக்கோங்க. அது யார்கிட்ட வேணாலும் இருக்கும். உங்ககிட்ட திறமை இருந்துச்சு அப்படின்னா அந்த காசு பணம் நீங்க வேணா வேணான்னு சொல்ற அளவுக்கு உங்ககிட்ட வந்து கொட்டி கிடக்கும். ஸோ உங்களோட திறமை என்ன அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். உங்களை நீங்கள முதல்ல அனலைஸ் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு எது வரும் எது வராதுன்னு உங்களால கண்டுபிடிச்சு உங்க வாழ்க்கையில உங்களை நீங்க பெருமைப்படுத்த முடியும், உங்களை நீங்க வளர்த்துக்க முடியும். ஸோ ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல அவமானப்பட்டுட்டீங்க, கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னா அதே இடத்துல அடுத்தவங்க நம்மளை பார்த்து கைத்தட்டி இவனை மாதிரி வரணும்ப்பா, வாழ்ந்தா இவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு நம்மள சொல்ற அளவுக்கு வாழ்க்கையில நாம உயர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதை விட ஒரு போதை வேற எதுவுமே கிடையாதுங்க. அதுவும் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம சாதிக்கும் போது அதை மத்தவங்க பாராட்டும் போது இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்கும் பாத்தீங்களா, அதை சொல்லவே முடியாதுங்க. அது வேற லெவல்ல இருக்கும். என்னோட வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யமான ஒரு வைராக்கியமா ஒரு விஷயத்த நான் என் மனசுல அப்படி உடும்பு புடியா இருந்ததுனால நான் ஜெயிச்சிருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்சம் பர்சனல்னு வச்சுக்கோங்களேன். அந்த பர்சனலான விஷயம் கூட உங்களுக்கு கேட்கணும்னு ஆர்வம் இருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை நான் சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. ஒருவேளை என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இதை கேட்குறீங்க ஆர்வமா அப்படின்னா மறக்காம நான் அதையும் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ என்ன மாதிரி பெண்கள் வாழ்க்கையில முன்னேறணும். சில நேரத்துல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரலாம். வாழ்க்கையில நம்மளால எழுந்திருக்கவே முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு கூட நீங்க போகலாம். வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூட நீங்க வரலாம். ஆனா இந்த வாழ்க்கை வாழத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு வீடியோஸ்லாம் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ எதுக்கும் கலங்கி போய் மட்டும் நிக்காதீங்க. நீங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு இங்க ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. நேத்து கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என் வாழ்க்கையவே நான் முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன், எனக்கு குழந்தை இருக்கிறாங்க, நான் என்ன பண்றதுனே தெரியல, பிரச்சனையா இருக்கு, வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு, என்னை ரொம்ப ஹர்ட் பண்றாங்க, இன்சல்ட் பண்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இங்க நம்மளை யாருமே கஷ்டப்படுத்தாம தங்கத்தட்டுல வச்சுலாம் யாரும் தாங்க மாட்டாங்க. உங்களுக்கானத நீங்க தான் கேட்டு வாங்கிக்கணும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா, நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், அந்த குழந்தை பிறந்து அந்த கொஞ்ச நாள்ல உங்க மனசு எந்த அளவுக்கு பாடுபடும்னு எனக்கு தெரியுங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. சோ நான் அடிமையா, நான் வெறும் குழந்தை பெத்துக்கிற மிஷினா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம மைண்ட்ல சில யோசனைகள் வர ஆரம்பிச்சிரும். அதுக்காக வருத்தப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. வாழ்க்கை வாழத்தான் நிச்சயமா உங்களுக்கான கதவு திறந்திருக்கும். அது எப்பங்க திறக்கும் அப்படின்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பா காலம் மாறும். அதற்கான வழிமுறைகள் நான் சொல்றேன். அந்த சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமா அவங்களுக்கு நான் கால் பண்ணி இன்னைக்கு பேச போறேன். அவங்களுக்கான சில ஐடியாஸ் கொடுக்க போறேன். உங்களுக்கும் என்கிட்ட பேசணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. உங்ககிட்ட நான் பேசணும், போன்ல பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் கேக்குறீங்க. நீங்க Saranya B S C triple nine at Gmail dot com அப்படிங்கிற இந்த மெயிலுக்கு மெயில் பண்ணுங்க. நிச்சயமா அங்க வந்து உங்களோட நம்பரை கொடுங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேன். இதுக்கெல்லாம் ஃபீஸ் வாங்குவீங்களா அப்படின்னா இப்ப இப்ப வரைக்கும் அந்த ஐடியா எதுவுமே கிடையாது. என்னோட ஆஹ் என்னோட முழு ஆஹ் எண்ணமும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்து நாலு பேர் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறேனே தவிர நான் இதை காசு சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நினைக்கல. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.